நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11/7/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கன்ஃபார்ம் நம்பராகவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த நம்பரை கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்களா? கொஞ்சம் எக்கோ வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னமா நம்பர்கள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் என்ன நம்பருங்க மேட்ச் ஆயிருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம அதுதான் கொடுத்தோம். நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு அதே மாதிரி 5ஆம் நம்பர் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு, 3ஆம் நம்பர் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர்கள் என்னென்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து 890, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 86. சரிங்களா? அதே மாதிரி அடுத்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 936 59. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 689 93. இதுதான் வந்து நமக்கு பேசிக்காக கிடச்சது. இந்த ட்ராவை வச்சு நம்ம கொண்டு வரோம். என்னம்மா நம்பர்கள் நமக்கு 6 மணி ஷோவுக்கு நமக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, என்னம்மா நம்பர்கள் அதிகபட்சமாக வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம புரியுற மாதிரி சில விஷயங்கள் நம்ம விளக்கமாக சொல்லிடலாம். சரிங்களா? எப்பயுமே வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கிடைக்கும் ஆல் போர்டில். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திரும்ப 5ஆம் நம்பர் ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் அடிச்சாங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 3ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம். 6க்கு 3 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வந்துச்சுன்னா ஆல் போர்டில் நம்ம 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் 5ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி நம்ம பிசிலேயும் நமக்கு ஏபிலேயும் வந்து நமக்கு ஏசிலேயே வந்து நமக்கு சூப்பராக வந்து 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் சூப்பராக வந்து விழுந்துச்சு. 2 நம்பருக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க, செம்மையாக ஒரு வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் 0 86 659 593. சரிங்களா? இதுதான் வந்து பேசிக்காக அடிக்கப்பட்ட நம்பர். இதிலிருந்து தான் நம்ம இன்றைக்கான நம்பர், அதாவது 8 6 மணி ரிசல்ட் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கும். அது சி போர்டு குறிப்பாக ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு 8 மணி ஷோவில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ரெண்டு போர்டுமே நமக்கு அருமையாக கொடுக்குறோம். அதே மாதிரி ஏ போர்டுலேயும் நமக்கு 8 மணி ஷோவில் சூப்பராக வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஆகக்கூடிய அருமையான மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள், அதாவது ஏ போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னா 4 நம்பர். ஏன் 4 நம்பர் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 நம்பர் வந்து எனக்கு 5க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம நேற்று என்ன சொன்னோம், திரும்ப 5ஆம் நம்பர் கண்டினியூ பண்ணுவாங்க, அது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துருந்துச்சு. அருமையான ஒரு மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்து நான் ஏ போர்டு வந்து 5ஆம் நம்பர் 4 நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதே சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நம்ம நேற்றே சொல்லிட்டோம். 5ஆம் நம்பர் வந்து கண்டிப்பாக திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க, கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா 3ஆம் நம்பர், ஏன்னா நம்ம என்ன நினச்சா 2 நம்பர் எதிர்பார்த்தோம், 2 நம்பர் சின்ன நம்பர் எதிர்பார்த்தோம். அதாவது 650 9 அப்படிங்கிற நம்பர் இருக்கிறதுனால நம்ம என்ன சொன்னோம்னா 1 வந்தால் 2ஆம் நம்பர் வரும், இல்லைன்னா 3ஆம் நம்பர் வரும். சரிங்களா? இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது போக ப்ளஸ் வந்து ஒரு 5ஆம் நம்பர் அது வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பரும் அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு இந்த ட்ராவில். அது மாதிரி நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் படிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு நார்மலான நம்பர் தான். அதாவது பார்த்திங்கன்னா 5 9 3. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா இப்போ வந்து இப்போ 9ஆம் நம்பர் வர்ற இடத்துல சின்ன நம்பரும், அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பர் வர்ற இடத்துல கொஞ்சம் நம்ம பெரிய நம்பர் எதிர்பார்க்கணும், இன்னும் கூட கொஞ்சம் சின்ன நம்பர் எதிர்பார்க்கணும். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகும். எதனால் அங்கே மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் வந்து 5க்கு 4 அப்படின்னு வரலாம். இல்லை அப்படின்னா அதே இடத்துல 9 அப்படின்னு வரலாம். ஏன் 2 நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 நம்பருமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ நம்ம காமிக்கிறது வந்து ஒரு டைம் பார்த்தா 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது, ஒரு டைம் 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அப்போ 2 நம்பரை பேஸ் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு. இப்போ பேசிக்காக நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு திரும்ப அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா 65ன்னு கொடுத்துருக்காங்களா, இல்லை 93 கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா 53 கண்டினியூ பண்ணலாங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி கண்டினியூ பண்ணுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப 3ஆம் நம்பரை கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப அதே மாதிரி சி போர்ட்லேயே கூட 3ஆம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா 59 ரிட்டர்ன் கொடுத்தாங்களா, இப்போ மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அடித்தாங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி 93 ரிட்டர்ன் அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா 59 ரிட்டர்ன் அடிக்கலாம். இங்கே அடிச்சிருக்காங்க இல்லையா, 59 அப்படியே கிராஸ் அடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா சக்கையா. அதே மாதிரி மறுபடியும் இந்த கிராஸில் இந்த 93 அடிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு 59ன்னு அடிக்கலாம். இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9க்கு 8 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? 9ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நமக்கு ஏற்கனவே அந்த மாதிரி ஆடிக்கிறாங்க, ஆடாமலாம் இல்லை. சரிங்களா? பக்கம் பக்கம் நம்பர் பாருங்கள். 5க்கு 6ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? 5ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி சேம் நம்பர் பக்கம் பக்கமாக கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் பி போர்டில் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பி போர்டில் வரலன்னு என்ன வரும்? அதோட சின்ன நம்பர் என்ன? 6ஆம் நம்பர் தான் வரும். வேறு என்ன வரும்? வேறு எதுவும் வராது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து 8 அல்லது 6 அப்படிங்கிற 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 4 அல்லது 9 இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்ம் தெரியுது. ஏன்னா 1ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும், 3க்கு 1ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் திரும்ப எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அந்த மாதிரி 3க்கு 1 உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி வரணும், அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு தான் இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்ணுறோம்னா 1ஆம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறோம். 1ஆம் நம்பர் வந்து நமக்கு கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அதே மாதிரி ஒரு 5ஆம் நம்பர். சரிங்களா? எனக்கு இன்னொரு டவுட் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த பி போர்டுடைய இருக்கக்கூடிய 8ஆம் நம்பர் இருக்குல்ல, அது 8ஆம் நம்பராக மாறலாம் இல்லை 3ஆம் நம்பராக மாறலாங்கிற டவுட் இருக்குது. பட் எனக்கு இப்போ 8ஆம் நம்பர் தான் காமிக்குது. எனக்கு 53 அதே மாதிரி 93 ரிட்டன் அடித்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வரும், இல்லைன்னா உங்களுக்கு வராது. சரிங்களா? நமக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. அதே மாதிரி இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், 9 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். சரிங்களா? வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பர் வரலைன்னா கூட அந்த இடத்துல 5ஆம் நம்பருக்காவது வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி வருதா அப்படின்னு. சரிங்களா? ஏன்னா 4 நம்பர் 9 நம்பர் 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பட் இருந்தாலும் ஒரு நம்பர் தான் சூஸ் பண்ண முடியும். அதனால் ஒரு நம்பர் கொடுக்குறோம். இந்த மாதிரி மேட்ச் ஆச்சு. 9 வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துக்கு. அதே மாதிரி 8 மணி ஷோ பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85 288. சரிங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 936 59. சரிங்களா? இதுதான் ரெண்டாவது ரிசல்ட்டு கிடச்சிது. இந்த ரெண்டு ரிசல்ட்டை கணக்கில் வச்சு நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்குது. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ஃபேவரபுளான ஒரு ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொஞ்சம் எடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி உங்களுக்கு அது வருது அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு 8 மணிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்பர் 8ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ஏன் 8ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? 6ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி 6க்கு 8 வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 6ஆம் நம்பருக்கு எனக்கு ரொம்ப 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே சேம் டைம் வந்து 9 நம்பர். என்னங்க திரும்ப 9 நம்பர் கொடுக்குறீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிச்சிருக்காங்க இல்லையா அந்த 59, அதை தொடர்ந்து இந்த 3 ரவுண்டையும் கொண்டு வரலான்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கிறத நம்ம கணக்காக இருக்குது. சரிங்களா? புரியுதுங்க நான் என்ன சொல்கிறேன்னா, 1 அதாவது திரும்ப திரும்ப நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நம்பர் அதிகமாக இந்த 9 நம்பர் திரும்ப நமக்கு அதே இடத்துக்கு வரணும் அப்படின்னு தான் எனக்கு காமிக்குது. அப்படி வருதா அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. ஏன்னா 9 நம்பர் திரும்ப வரைக்கும் மறுபடியும் 3 ரவுண்டையும் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்ம நேற்று அடித்தாங்க இல்லையா, நேற்று என்ன அடித்தாங்கன்னா நேற்று தொடர்ந்து வந்து 6ஆம் நம்பர் அடிச்சுட்டே இருந்தாங்க. அதே மாதிரி சேம் நம்பர் மறுபடியும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட எடுத்துக்கங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவலில் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னா, நான் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5க்கு 6 அப்படிங்கிற நம்பர் இங்கே செட் ஆகுது. உங்களுக்கு அது 5க்கு 6ங்கிற செட் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் வரல அப்படின்னா அந்த இடத்துல 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி வருது அப்படிங்கிறது பார்த்துங்க. அதே மாதிரி இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த மாதிரி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் பேசிக்காக வரணும், 9 நம்பர் பேசிக்காக வரணும். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே சேம் டைம் 6ஆம் நம்பர்.
சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எப்படி பார்த்தாலும் 9 நம்பர் திரும்ப நமக்கு ரெண்டு ட்ராவிலையும் மேட்ச் ஆகணும்னு தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதை பாருங்கள். சரிங்களா? இப்படி வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து திரும்ப வந்து 5ஆம் நம்பரும் அதே மாதிரி 9 நம்பரும் 6ஆம் நம்பரும் மேட்ச் ஆகும். அதே மாதிரி மேல் ட்ராவில் வந்து நமக்கு அதே இது 5ஆம் நம்பர் 9 நம்பர் ரெண்டு ட்ராவும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் நமக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த பேசிக் கான்செப்ட் தான் இன்றைக்கி கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி ஆடினாங்க அப்படின்னா இப்போ நம்ம அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 593 அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நமக்கு 8 மணி வரைக்கும் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.